விருச்சிக ராசி அன்பர்கள், இந்த ஆனி மாசத்துல தொழில்ல சிறு கஷ்ட நஷ்டம் அவமானத்தை தாண்டி முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு காலமா இருக்குங்க. அதுக்காக மனப்பதட்டம் அடைஞ்சிட்டு நிதானம் இல்லாம போகக்கூடாது. இந்த ஒரு ஜூன் 30 கொஞ்சம் கடந்து போயிட்டீங்க அப்படின்னாவே உங்களுடைய சூழல்கள் அனைத்தும் மாறும். தொழில் நிலையில நல்ல ஒரு வளர்ச்சியும் ஏற்படுங்க. இதுவரை பாராத திடீர் அதிர்ஷ்டத்தை இந்த ஆனி மாசம் பார்க்க போறீங்க. இவ்வளோ நாள் எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க. பல வருடமா பல மாதங்களா ஏக்கப்பட்ட விஷயமா இருக்கும். அந்த வாய்ப்புகளும் புதுமையான விஷயங்களும் இந்த ஆனி மாதம் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டகரமா உங்க கைக்கு வருங்க. யார் யாரெல்லாம் வேலைக்கு போயிட்டு இருந்தீங்களோ தங்களோட உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கணும், இல்ல புதுசா ஒரு வேலைக்கு நான் ஜாயின் பண்ணணும், இல்ல என்னோட உத்தியோகத்திலேயே நல்ல ஒரு ஹை போஸ்டிங் கிடைக்கணும், ஒரு பெஸ்ட் எம்ப்ளாய் அப்படிங்கிற ஒரு அவார்டு வாங்கணும், அதுக்குண்டான நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னா நீங்க அதுக்குண்டான ஆயத்தம் எல்லாமே ஜூலை 29க்கு மேலதான் நீங்க அதுக்குண்டான முயற்சியே எடுக்கணும். இப்ப நீங்க எடுத்தீங்கன்னாலும் உங்களுக்கு அதை தடை தாமதத்தை சந்திச்சு ஓவரா நீங்க ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடிய ஒரு சூழல் இருக்குங்க. அதுக்கு பேசாம உங்களுக்கு எப்ப பெஸ்ட் டைம் வருதோ அப்ப ஆரம்பிச்சீங்கன்னா ஸ்பீடா மூவ் ஆகக்கூடிய ஒரு காலமா இருக்குங்க. விருச்சிக ராசி அன்பர்கள் யாரெல்லாம் பேச்சு சம்பந்தமான தொழில் இருக்கீங்களோ இந்த ஆனி மாதத்துல நல்ல ஒரு உயர்வு புகழ் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. ஓகேங்களா? எந்தெந்த விஷயத்துக்காக நீங்க புகழ் அடையணும், கௌரவம் அடையணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களோ அது எல்லாமே முக்கியமா அந்த வழக்கறிஞர்கள், புரோக்கர்கள், ஜோதிடர்கள், டீச்சிங் லைன்ல இருக்கிறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மேடை பேச்சாளர்கள், நல்ல ஒரு அங்கீகாரம், நல்ல ஒரு புகழ் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. எங்களுக்கு நல்ல சிறப்பான நிலையில் இருக்கணும், எந்த ஒரு மனப்பதட்டம் ஏற்படக்கூடாது, தடை தாமதத்தை சந்திக்கக்கூடாது, மனமகிழ்ச்சியோட ஆரோக்கியத்தோட வாழணும் அப்படின்னு எல்லாருமே நினைப்போம். அதுக்குண்டான பரிகார வழிபாடு மலை மேல் இருக்கக்கூடிய சிவபெருமான் வழிபாடு எடுத்துக்கோங்க. ஆஞ்சநேயர் வழிபாடும் மேற்கொள்ளுங்க. தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. விசாகம் 4ஆம் பாதம், அனுஷம் 4 பாதமுமே, கேட்டை 4 பாத நட்சத்திர நபர்கள் உங்களுடைய நட்சத்திரம் வரும் நாள்ல போயிட்டு வழிபாடு பண்ணுங்க.